ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன சூப்பரான ரெசிபின்னு பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்பவே எல்லாருக்கும் பிடிச்ச karunaikizhangu varuval. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வாழ்வு கொஞ்சம் நமிச்சல்லாம் இருக்கவங்க அந்த கருணைக்கிழங்கு எடுத்துக்க மாட்டாங்க. மற்றவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ்லேருந்து சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், மோர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப பெஸ்ட் காம்பினேஷன். பொட்டேட்டோ எப்படியோ அதே போல் தான். இது எப்படி வறுக்கலாம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுறீங்க, ஒரு சிலர் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக என்னோட வீடியோஸை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணீங்கன்னா இன்னும் சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க, நான் வந்து ஃபஸ்ட்டு கருணைக்கிழங்கு வந்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நல்லா நம்ம ஒரு ஷேப்பாக கட் பண்ணோம் இல்லைங்களா, அதுமாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப மெலிசாலாம் இல்லை, கொஞ்சம் திக்காக தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் கேஸில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பாதி குண்டா அளவுக்கு தண்ணி போட்டுட்டு அதில் புளி பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியையும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா கருணைக்கிழங்கு, அதை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ தவாவில் வறுக்கிற மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஸ்கொயராக ஷேப்பாக ட்ரையாங்கிள் அந்த மாதிரி கட் பண்ணாக்கா நம்மளுக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ மஞ்சள் தூள், புளி, தண்ணி ஊற்றி நம்ம இதை ஒரு பக்கம் வேக வைக்கலாம். அது ஒரு பக்கம் வெந்துட்டே இருக்கட்டும். இந்த பக்கம் என்னென்ன மசாலான்னு பார்த்துடலாம் வாங்க. சூப்பராக வீட்டில் இருக்க மசாலா வச்சு தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் குழம்பு மிளகாய் தூள் 3 ஸ்பூன், மீன் வறுவல் மசாலான்னு சொல்லி விற்கும் இல்லைங்களா அது 2 ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் பெருங்காய பொடி, கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் தேவையான பொருட்கள். நீங்கள் காரம் கம்மியாக வேணும்னாக்கா நீங்கள் மிளகாத்தூள் குறைச்சிட்டு கூட மற்றதெல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பூண்டு நெசுக்கி போட்டுக்கோங்க, பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும், வாழ்வும் ஆகாது, வாசனை வேறு லெவலில் இருக்கும். இந்த பக்கம் கருணைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக வெந்து வந்துருச்சு. குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் போல் நான் ஹை ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டேன். நல்லா வெந்து வந்த பிறகு அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு நான் ஒரு பக்கம் ஆற வச்சு வச்சுட்டேன். இந்த பக்கம் இந்த மசாலாவெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா ஒரு நம்ம மீன் வறுக்கெல்லாம் ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த பேஸ்ட்டை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த பெருங்காயம், உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க, ரொம்பலாம் போட தேவையில்ல. மீன் மசாலாவில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த பூண்டு வாசனை நம்மளுக்கு மிக்ஸ் பண்ண சொல்லவே அந்த பூண்டு வாசனை அப்படி இருக்கும். கருவேப்பிலை வேறு போட்டிருக்கிறதால அவ்வளோ வாசனையாக இருக்கும். அப்போ நீங்கள் வறுக்க சொல்லி எவ்வளோ வாசனையாக இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டாக, அவ்வளோ செம்மையாக இருக்கும். அதுவும் லெமன் ரைஸ், புளி சாதம், மிளகாய் கிள்ளி சாம்பார், தயிர் சாதம், மோர் குழம்புக்கெலாம் அப்பா சொல்ல முடியாதுங்க, அப்படி இருக்கும். சும்மா காரசாரமாக சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு நான் வந்து புளி போட்டு வேக வச்சுட்டேன். அந்த நமிச்சல் எடுக்காமல் இருக்கிறதுக்காக தான் நான் புளி போட்டு வேக வச்சிருக்கேன். ஒரு சிலருக்கு இன்னும் புளிப்பு பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் குத்தம் கிடையாது. லெமன் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் ஆனால் போடலை, ஏன்னா மீன் மசாலாவில் நம்ம புளிப்பு இருக்கும், அது இல்லாமல் புளி போட்டு வேக வச்சிருக்கோம். அதனால் இது போதும் சொல்லிட்டு நான் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுட்டேன். அரை மணி நேரம் கழித்து தவாவில் எண்ணெய் கொஞ்சம் நல்லா தாராளமாக விட்டுக்கோங்க. எந்த எண்ணெயும் ஒரு எண்ணெய் நல்ல எண்ணெயாக விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு 5-6 பீஸ் நம்ம கருணைக்கிழங்கு மசாலா போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அழகாக தவாவில் வச்சுட்டு தவாவில் போட்டுட்டு நீங்கள் நம்ம எப்பயுமே வந்து மீன் வறுத்தாலும் சரி, எந்த காய் வறுத்தாலும் சரி, தவாவில் வறுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மூடி போட்டு வறுத்தீங்கன்னா அந்த காய் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும். நீங்கள் எப்போ சாப்பிட்டாலும் அந்த வறண்டு போன தன்மை இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக மூடி போட்டு வறுத்துக்கோங்க. இப்போ நான் போட்டுட்டு மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணால் எனக்கு நல்லாவே செவந்து வந்துடுச்சு. அடியில் நல்லா தோசை கரண்டி எடுத்து அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. நம்மளுக்கு ஒரு பக்கம் வெந்துருச்சு இல்லைங்களா, அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியும் நல்லா சூப்பராக இருக்குது. நான் எந்த மசாலா மாவுலாம் ஆட் பண்ணலை, ஆனால் கிறிஸ்பியாகவே இருக்குது. உங்களுக்கு இன்னும் கிறிஸ்பியாக வேணும்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லைங்களா, அதுவோ இல்லைனா பச்சரிசி மாவோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் இது தேவைப்படாது, போடாமலே இது கிறிஸ்பியாக தான் இருக்கும். அடுத்த பக்கம் திருப்பி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு விடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, தீஞ்சிரும். ஏன்னா காய் வேணா நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சிருக்கோம், தீஞ்சு போயிடும். அதனால தான் இந்த பக்கமும் ஒரு 10 நிமிஷம் சிம்மில், அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெந்த பிறகு நீங்கள் எடுத்து சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். நீங்கள் கருணக்கிழங்கு வறுப்பீங்க கண்டிப்பாக, வறுக்காமலாம் இருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. கார்லிக்கும் பெருங்காய பொடியும் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு மீன் மசாலா கூட ஆட் பண்ணி வறுத்து பாருங்கள். வீடே மணக்கிற அளவுக்கு டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் யாருக்காச்சும் கொடுத்தீங்கன்னா கூட எப்படி வறுத்தீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணீங்க, ஒரு சிலர் கமெண்ட் பண்ணல. கண்டிப்பாக நான் உங்களோட கமெண்ட்டை ரொம்ப எதிர்பார்க்குறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குன்ட்டு எனக்கே தெரியும். எனக்கு கொஞ்சம் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you so much.